பாரம்பரிய நெல் வகையில் ஒன்று காட்டுயானம். சிகப்பு வகை அரிசிகளில் சற்று தடிமமான அரிசி வகை. மற்ற அரிசி வகைகளை விட மருத்துவ குணம் அதிகம் உள்ளது. காட்டுயானம் 7 அடி உயரம் வரை வளரக்கூடிய நெல் வகையாகும். அதாவது யானையை மறைக்கக்கூடிய அளவுக்கு வளரும் தன்மை கொண்டதாம். இதன் காரணமாகவே இந்த நெற்பயிருக்கு காட்டுயானம் என்று பெயர் வந்தது. காட்டுயானம் நெடுங்காலமாகவே பயன்பாட்டில் உள்ள பாரம்பரிய நெல் வகையாகும். மற்ற பாரம்பரிய நெல் ரகங்களை விட கூடுதல் மருத்துவ குணம் கொண்டது. எந்த தட்பவெட்ப நிலையிலும் விளையக்கூடிய இந்த நெல் ரகம் வறட்சியிலும் வெள்ளத்திலும் மகசூல் கொடுக்கக்கூடியதாகும். காட்டுயானம் அரிசி செல்கள் மற்றும் நரம்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகள் உங்களுடைய உணவு முறையில் இந்த காட்டுயானம் அரிசியை பயன்படுத்துவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். சர்க்கரை நோய் குணமாகும். உடலில் சர்க்கரை அளவை சமநிலையாக இருக்கச் செய்யும். இந்த அரிசியை உட்கொள்வதன் மூலம் உடலில் உருவாகும் புற்றுநோய் செல்களை அழித்து போராடும். மேலும் புற்றுநோயை குணப்படுத்தும் தன்மை உள்ளது. காட்டுயானம் அரிசியில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவு நிறைந்திருப்பதால் இதய நோய்க்கு மிக அற்புதமான மருந்தாகும். ஆகவே இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் இதனை அவசியம் உட்கொள்வது நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து காட்டுயானம் அரிசியில் செய்த உணவை சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த அரிசி செரிமானமாகி கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை சேர்ப்பதால் பயணங்களில் சாப்பிட சிறந்தது. நீண்ட எனர்ஜி கிடைக்கும். அதிக பலமும் உண்டாகும். பசியை தாமதப்படுத்தும். காட்டுயானம் அரிசியில் இட்லி, தோசை, இடியாப்பம், புட்டு, அடை, பொங்கல், கஞ்சி, பாயாசம் மற்றும் சாதம் வடித்து உண்ணலாம். மிகவும் சுவையாகவும் மற்றும் உடலுக்கு நல்ல ஆரோக்கியமும் தரக்கூடியதாகும். உணவே மருந்து. பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்களையும் இயற்கையோடு கூடிய உணவு முறைகளையும் கடைப்பிடிப்பதன் மூலம் நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்க முடியும். நன்றி, வணக்கம்.